வணக்கம். இந்த விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரிச்சர்ட் சில்வெஸ்டர் எழுதின The Book of No One அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இது வந்து நான் டுவாலிட்டி, அதாவது இருமைக்கு அப்பாற்பட்ட நிலை, அப்புறம் விடுதலை பத்தின உரையாடல்கள் அடங்கின ஒரு புத்தகம். சில்வெஸ்டரை பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு உளவியலாளர். டோனி பார்சன்ஸ் அப்படிங்கிறவரை சந்திச்ச பிறகு தன்னோட வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வந்ததா, ஒரு விழிப்புணர்வு, விடுதலை கிடைச்சதா சொல்றாரு. இந்த புத்தகத்தோட நோக்கம் அதோட முழு சாராம்சத்தையும் உங்களுக்கு விளக்க முயற்சி பண்றதுதான். ஆமா, படிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் சொல்றாங்க இது என் சொந்த வார்த்தை மாதிரி இருக்கு அப்படின்னு. இன்னும் சிலர் ரொம்ப நேரடியானது, எந்த கற்பனையும் இல்ல அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் கேட்ட மாதிரி தேட எதுவும் இல்ல, செய்ய எதுவும் இல்ல, அடையவும் எதுவும் இல்லைன்னு தெரியும் போது எவ்வளவு நிம்மதி. இதுதான் பலரையும் ஈர்க்குது. அப்படி என்ன இருக்கு இதுல?
ஹம், இதோட மையக்கருத்தே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமானதுதான். என்னன்னா, நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ் மட்டும்தான் இருக்கு. அதுதான் எல்லாம். நாம பாக்குற இந்த உலகம், ஏன் நாம நான்னு நினைக்கிறோமே அந்த உணர்வு கூட அந்த நனவோட ஒரு தோற்றம் தானா.
கடல் அலை மாதிரிங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். கடலும் அலையும் வேற இல்ல இல்லையா, அது மாதிரி. ஆனா இது வந்து தர்க்கமா யோசிச்சு புரிஞ்சுக்க முடியாது. சில்வெஸ்டர் என்ன சொல்றாருன்னா, விடுதலைங்கிற நிலையில இது நேரடியா காணப்படலாம் அப்படின்னு. அப்போ நான்னு ஒரு தனி ஆள் இல்லவே இல்லைன்னு தெரியுமா? பிறப்புல இருந்து வர்ற நம்ம அடையாளங்கள், நம்பிக்கைகள் எல்லாமே அந்த நிலையில செயல் எழுந்து போயிடும்னு சொல்றாரு.
கேட்கவே கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு. நான் இல்லைன்னா அப்போ இந்த வாழ்க்கை, இந்த அனுபவங்கள்லாம் என்ன? ஏன் இப்படி தனித்தனியா தெரியுது?
அது வந்து சில்வெஸ்டர் பார்வையில இத நனவோட ஒரு விளையாட்டு மாதிரி. சொர்க்கத்தை தொலைச்ச மாதிரி நடிச்சு அப்புறம் அதை தேடி கண்டுபிடிக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது மாதிரி. ஆனா உண்மை என்னன்னா அது தொலைஞ்சு போகவே இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, தேடுறத நிறுத்திட்டு இப்ப என்ன இருக்கோ அத அப்படியே கவனிச்சா நாம ஏற்கனவே சொர்க்கத்துல தான் இருக்கோம்னு புரியும்னு சொல்றாரு. தேடிட்டே இருந்தா இது தெரியாது.
சரி, அப்ப நான் இல்லைன்னா வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த நோக்கம், அர்த்தம், அதெல்லாம் அதுதானே நிறைய பேர் தேடிட்டு இருக்கோம்.
உயர்ந்தது, தாழ்ந்தது, நோக்கம், அர்த்தம் இதெல்லாம் கூட அந்த நாங்கிற கதை கூட வர்றதுதான் சில்வெஸ்டர் சொல்றாரு. இங்க வந்து இது, அதாவது இந்த கணம், இந்த அனுபவம், இது மட்டும்தான் இருக்கு.
அப்ப நோக்கத்தை தேடுறதே அர்த்தம் இல்லையா?
அந்த நானே ஒரு கற்பனைன்னா அதோட நோக்கம் எப்படி உண்மையா இருக்க முடியும் இல்லையா?
அப்போ நாமெல்லாம் வெறும் கனவு கதாபாத்திரங்களா? ஷேக்ஸ்பியர் நாடகத்துல வர்ற லேடி மக்பத்துக்கு எத்தனை குழந்தைங்கன்னு விவாதிக்கிறது மாதிரி அர்த்தம் இல்லாததா இதுவும்?
ஆமா, சரியா சொன்னீங்க. அது நல்ல உதாரணம். ஒரு கனவு கதாபாத்திரம் எதையும் மாத்த முடியாது இல்லையா? அது மாதிரிதான் இந்த நான் உணர்வே ஒரு கனவு மாதிரி. மரணம்ங்கிறது அந்த கனவுல இருந்து விடுபடுறது, அவ்வளவுதான்.
தனிப்பட்ட நபர் இறக்குறதே மாயங்கிறாரா?
ஆமா, மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குங்கிற கேள்வியெல்லாம் அதெல்லாம் வெறும் கதைங்கிறாரு.
இதுக்கு பைபிள்ல வர்ற ஏதேன் தோட்ட கதை பொருந்துமா?
நன்மை தீமை அறியும் பழத்தை சாப்பிட்டதால, அதாவது சுய அறிவு வந்ததால சொர்க்கத்தை இழந்தாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, அது ஒரு நல்ல ஒப்பீடு. அந்த சுய அறிவு தான் நான், நீ, உலகம்னு பிரிக்குது.
இங்குதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நான் இல்ல, தேர்வு செய்ய யாரும் இல்லன்னா, அப்போ நான் செய்யற செயலுக்கு பொறுப்பு இல்லையா? தப்பு செஞ்சா பரவாயில்லையா? இது நிறைய பேரை குழப்பமே.
நான் நீங்க போய் ஒருத்தரை காயப்படுத்தலான்னு நான் சொல்லல. ஆனா அப்படி செய்யலாமா வேண்டாமான்னு தேர்வு செய்யக்கூடிய நீங்கன்னு ஒரு தனி நபர் இல்லன்னு சொல்றேன்.
ஓ,
தேர்வு செய்ய ஆள் இல்லைங்கிறீங்களா? ஆமா, செயல்கள் நடக்குது, ஆனா அது செய்யற ஒரு செயல்பாட்டால டூவர் இல்ல. அதுதான் விஷயம்.
அப்போ நல்லது கெட்டது, ஒழுக்கம், அதெல்லாம் அது கொஞ்சம் பயமா இருக்கே.
அவ பார்வையில தனிப்பட்ட தேர்வு இல்லங்கறதால தனிப்பட்ட ஒழுக்க விதிகளுக்கும் அர்த்தம் இல்ல. ஆனா இதுக்கு அர்த்தம் ஒரு குழப்பமான நிலைன்னு இல்ல. நான் நினைச்சதை செய்யலான்னு நினைக்கிறது கூட சாத்தியம் இல்ல. ஏன்னா அந்த நினைப்பே நாங்கிறத நம்பி வருது.
புரியுது.
செயல்கள் சும்மா நடக்குது. Events just happen. யாரும் அதை உருவாக்கல, யாரும் அதை தேர்ந்தெடுக்கல. ஒரு பொம்மையா ஆற்ற மாதிரி எல்லாம் அந்த ஒரே ஒரு தன்மையோட வெளிப்பாடு.
நான் இருக்கிற வரைக்கும் தேர்வு செய்யற மாதிரி தோணுங்கிறாரு.
ஆமா, அந்த நான் மறைஞ்சே எல்லாம் ஒண்ணுதான்னு காணப்படும் போது அந்த நபர் எப்போதுமே ஒரு தெய்வீக பொம்மைதான்னு புரியும்னு சொல்றாரு.
சரி, இந்த விடுதலை நிலைக்கு வர தியானம், யோகா மாதிரி பயிற்சிகள் அதெல்லாம் தேவையா? தயாராகணுமா?
இல்லவே இல்லன்னு சொல்றாரு சில்வெஸ்டர். எந்த தயாரிப்பும் தேவையில்லையா. தியானம் செஞ்சாலும் சரி, செய்யலனாலும் சரி, அது விடுதலைய கொண்டு வராது. இதை யாருக்கு வேணாலும், எப்போ வேணாலும், எப்படி வேணாலும் நடக்கலாம்.
அதுக்குன்னு ஒரு சரியான மனநிலையோ தயார் நிலையோ கிடையாதா?
கிடையாது. காரண காரியமே இல்ல. இது நடக்கும்போது பயம் வரலாம், வராமலும் போகலாம். அதுவும் அந்த நிகழ்வோட ஒரு பகுதிதான்.
அவர் சோ what, அதாவது அதனால் என்ன அப்படிங்கறத அடிக்கடி சொல்றாருன்னு சொன்னோம். அதுக்கு என்ன அர்த்தம்? அலட்சியமா இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, அது அலட்சியம் கிடையாது. அது வந்து ஒரு ஆழமான விடுதலையோட வெளிப்பாடு. அந்த நான்கிற சும போயிடுச்சுன்னா எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ற ஒரு நிம்மதி அது.
ஓஹோ.
அந்த சோ what உணர்வு வரும்போதுதான் தேடிட்டு இருந்த சொர்க்கம் இதுதான், இந்த கணம்தான் அப்படின்னு புரியுங்கிறாரு. எல்லாம் ஏற்கனவே அற்புதமா இருக்குன்னு பார்க்கும்போது தனியா அற்புதம் தேட வேண்டாம்.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட சாதனை இல்லையா? நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாதா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சில்வெஸ்டர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இது தனிப்பட்டது கிடையவே கிடையாது. விடுதலைங்கிறது காணப்படுது, ஆனா அத காணறதுக்குன்னு ஒரு தனி நபர் இல்ல.
நீங்க இல்ல நான் விடுதலை அடையறோங்கிற கான்செப்டே இல்லையா?
ஆமா, அந்த தனிநபர்ங்கிற மாயை கரையும் போது விடுதலை தானா தெரியுது. இது ஒரு நிகழ்வு, சாதனை இல்ல.
இதெல்லாம் வார்த்தையால சொல்றது எவ்வளவு கஷ்டம்னு புரியுது. மனசு, கருத்து, புரிதல் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்றீங்க.
ஆமா, நாம எவ்வளவுதான் விளக்கினாலும் அது முழுசா இருக்காது. வார்த்தைகளே இருமை சார்ந்ததுதான். நாம பேசுறதோ இருமைக்கு அப்பாற்பட்டது. அதனால இந்த புக்க படிச்சு நான் டுவாலிட்டி பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை நேரடியா காண்றதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இது அறிவை பத்தினது இல்ல, இருப்ப பத்தினது.
நாம வாழ்ற வாழ்க்கை, நம்ம லட்சியம், கனவு எல்லாமே கதை தான் சொல்றாரு. இதை விட இன்னும் பெருசா ஏதோ வேணும்னு ஒரு தேடல் நமக்குள்ள இருக்குதே.
ஆமா, வாழ்க்கைக்கு நோக்கம் வேணும், அர்த்தம் வேணும்னு நம்ம சொல்ற எல்லாமே கதைகள் தான். அந்த இன்னும் ஏதோ வேணுங்கிற உணர்வும் ஒரு சக்தி வாய்ந்த கதை தான்.
ஆனா சில்வஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதைகளையும் கூட புரிஞ்சுக்கலாம். நாம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த விடுதலை பத்தின விளக்கமே கூட ஒரு கதை தான்.
ஆனா மத்த கதைகள் இல்லாத பிரச்சனைகளை உருவாக்கும்போது இந்த கதை முடிஞ்ச வரைக்கும் நேரடியா உண்மைய சுட்டி காட்ட முயற்சி பண்ணுது.
இவ்ளோ எளிமையான ஒண்ணு நம்மால ஏன் உடனே ஏத்துக்க முடியல?
காரணம் அந்த ஆழமா பதிஞ்சு போன நானுங்கிற உணர்வுதான். அதோட சேர்ந்து வர நம்பிக்கை, பயம், பாதுகாப்பின்மை, திருப்தியின்மை, இது பத்தாது இன்னும் வேணுங்கிற அந்த உணர்வு, அதுதான் இந்த எளிமைய பார்க்க விட மாட்டேங்குது.
அப்போ எப்போ இந்த தேடல் நிக்கும்?
எப்போ அந்த நான்ங்கிற தனிநபர் உணர்வு மறையுதோ அப்போ தேடல் நிக்குது. ஏன்னா தேட ஆள் இல்ல. அப்போ இது, அதாவது இப்போ இருக்கிறது எப்பவுமே இங்கதான் இருக்கு, இதுவே போதும்னு உணரப்படுது. அதோட எளிமையே அதோட அழகா தெரியுது.
சில்வஸ்டர் வேடிக்கையா சொல்றாரு, விடுதலைக்கு ஒரு டெக்னிக் இருந்தா அதை ரிலாக்ஸ் பண்றது தான். ஆனா அதை கூட நம்மால செய்ய முடியாது. ஏன்னா ரிலாக்ஸா இருக்கிறதும் நம்ம கையில இல்ல.
ஆமா, இந்த முரண்பாடு மனசுக்கு எரிச்சல் ஊட்டி ஒரு கட்டத்துல அது முயற்சிய கைவிட்டுடலாம். அதுவே ஒரு வகையில உதவலாம்னு சொல்றாரு.
கர்ட் வோனகட் மேற்கோள் பத்தியும் சொல்றீங்களே?
ஆமா, கர்ட் வானகட் சொன்னாராம், நாம இங்க பூமியில சும்மா சுத்தி திரியறதுக்கு தான் வந்திருக்கோம், யாரும் உங்களை வேற மாதிரி நம்ப வைக்க வேண்டான்னு. நாம உருவாக்குற கதைகள் வெறும் கதைகள்னு பாக்கும்போது இந்த சும்மா சுத்தி திரியறதே முழுசா அனுபவிக்க முடியும்.
சரி, இந்த விடுதலை காணப்பட்ட பிறகு உடல், மனம், உணர்ச்சிகள் அதோட நிலை என்ன? மறைஞ்சிடுமா?
இல்ல, மறையாது. ஆனா அத பாக்குற பார்வை மாறும். மனம்ங்கிறது ஒரு தனி பொருள் இல்ல, அது சும்மா எண்ணங்களோட ஓட்டம்னு தெளிவா தெரியும். எண்ணங்கள் சூனியத்திலிருந்து வந்து மறையும்.
உடம்பு?
உடல் ஒரு பிரச்சனையே இல்ல, அது சும்மா ஒரு உடல். உலகத்துல பொருட்கள் ரீதியா பிரிவு இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது உண்மையான ஒருமைப்பாட்டுக்கு தடையா இல்ல.
அந்த நான் உணர்வோட வர்ற இறுக்கம் பத்தி சொல்றாரு.
ஆமா, அந்த நான்கிற பிரிவு உணர்வு நம்மள பாதுகாக்கணும்னு ஒரு விதமான உடல் மன இறுக்கத்தை உருவாக்குது.
விடுதலை காணப்படும் போது அந்த இறுக்கம் தளரலாம், இல்ல மறையலாம். ஆனா அந்த உடல் மன அமைப்பு, அதோட குணம், ஆளுமையெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
அது அந்த ஒரே தன்மை அந்த உடலா தோன்றது, அவ்வளவுதானா?
ஆமா, அவ்வளவுதான்.
உணர்ச்சிகள் எப்படி இருக்கும்? கோபம், பயம், சோகம் இதெல்லாம் போயிடுமா? ஒரு நிரந்தர அமைதி, பேரின்பம் கிடைக்குமா?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க, விடுதலைனா நிரந்தர அமைதி, ஆனந்தம்னு. ஆனா சில்வெஸ்டர் அப்படி சொல்லல. தேவையில்லாத மன உளைச்சலால வர்ற நியூராட்டிக் உணர்வுகள் குறையலாம். ஆனா கோபம், சோகம், பயம், சந்தோஷம் மாதிரி இயற்கையான உணர்ச்சிகள் முன்ன விட இன்னும் தீவிரமா, பச்சையா அனுபவிக்கப்படலாம்.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த உணர்ச்சிகளை தனக்குன்னு எடுத்துக்க, அதிலிருந்து தன்னை பாதுகாக்க நானு யாரும் இல்ல. அதனால எரிச்சலுக்கு பதிலா நேரடியா கோபம் வரலாம். இது நிரந்தர பேரின்ப நிலை கிடையாது. வாழ்க்கை அதோட எல்லா நிறங்களோடையும் தொடர்ந்து நடக்கும்.
நேரம் இடம் பத்தியும் பேசினார் இல்லையா? அதுவும் மாயைதானா?
ஆமா, நேரம்ங்கிறது கடந்த காலத்தை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்கிற எண்ணத்தால உருவாகிற தோற்றம். இடம்ங்கிறதும் அப்படிதான். விடுதலையில காலமும் இல்ல இடமும் இல்லைன்னு காணப்படுது. இதுதான் எல்லாம் இருக்கு, இது காலமற்றதுங்கிற உணர்வு வரும்னு சொல்றாரு.
நிகழ்வுகளுக்கு காரணம்னு நாம நினைக்கிறதும் ஒரு கதை தானா?
ஆமா, எண்ணங்கள் எப்படி காரணம் இல்லாம திடீர்னு தோன்றுதோ அது மாதிரிதான் மத்த நிகழ்வுகளும்.
சரி, சில பொதுவான கேள்விகள் இருக்கு. உதாரணத்துக்கு கர்மா, வினைப்பயன். நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது, அத பத்தி.
ம் கர்மா கதை கேட்க நல்லா இருக்கும், நியாயமா தோணும். ஆனா சில்வெஸ்டர் பார்வையில அதுவும் மனசு உருவாக்குன ஒரு கதை தான். ஒரு ஒழுங்கு, நீதிய கொண்டு வர மனசு செய்யற முயற்சி. நாம பேசுறதோ மனசோட தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது.
சந்தோஷமா இருக்கிறது விடுதலைக்கு உதவுமா?
இல்ல, விடுதலைங்கிறது சந்தோஷம், துக்கம் ரெண்டுக்கும் அப்பாற்பட்டது. சந்தோஷத்தை தேடுறதே ஒரு சுமைங்கிறாரு. அது நான் இப்போ இருக்கிற நிலை பத்தாது, இன்னும் சந்தோஷமா இருக்கணுங்கிற திருப்தியின்மையை தான் வளர்க்கும். விடுதலைனா இருக்கிற நிலைய அப்படியே ஏத்துக்கிறது.
ராமண மகரிஷி, நிசர்கதத்த மகராஜ் மாதிரி ஞானிகள் ஜீவன் முக்தா பத்தி அவங்க எப்பவும் பேரின்பத்திலிருந்து தான் சொல்றாங்களே.
இதுவும் மனசு உருவாக்குற ஒரு இலட்சிய கதை தான். சில்வெஸ்டர் சொல்றாரு, அடைய முடியாத ஒரு இலக்க வச்சுக்கிட்டா ஆன்மீக தேடலை எப்பவும் தொடரலாம். ஆனா விடுதலையோட பார்வை அப்படிப்பட்ட ஒரு தனிநபருக்கு எந்த விசேஷ நன்மையும் பரிசும் தர்றதில்ல. அவர் வேடிக்கையா சொல்றது, ஒரு கப் டீ குடிச்சா கூட உங்களுக்கு இதை விட அதிக நன்மை இருக்கலாம்னு.
அப்போ குருக்கள், போதனைகள் எல்லாம்
சிலர் விடுதலை பத்தி ரொம்ப தெளிவா பேசுறாங்க. ஆனா அவங்க மறைஞ்ச பிறகு அவங்க சொன்னதை சுத்தி மதங்கள், தத்துவங்கள், சடங்குகள் உருவாகிடுது. மனசு இதுவா, இது மட்டும் பத்தாதேன்னு எதையாவது சேர்க்க பாக்குது. சில போதனைகள் பயிற்சிகளை சொல்லுது, ஆனா அந்த போதனைகளை சொன்னவரே அந்த பயிற்சிகளை செஞ்சிருக்க மாட்டார்னு சொல்றாரு.
கடவுள் நம்பிக்கை?
அதுவும் ரொம்ப வலிமையான கவர்ச்சியான கதை தான். ஆனா சில்வெஸ்டர் பார்வையில கடவுளும் ஒரு கருத்து, ஒரு கதை தான். கடவுள்கிட்ட வாழ்க்கைய அர்ப்பணிக்கிற மாதிரி எண்ணங்கள் வரலாம். ஆனா அதுவும் மத்த எண்ணங்கள் மாதிரி, மத்த நிகழ்வுகள் மாதிரி அந்த ஒரே தன்மையோட வெளிப்பாடுதான். அதுக்கு தனி அர்த்தம் கிடையாது.
ஆக மொத்தத்துல இந்த The Book of No One சொல்றது இதுதான். நாம நினைக்கிற நான்கிறது ஒரு மாயை. அதனால நமக்கு தேர்வு சுதந்திரம் கிடையாது. வாழ்க்கையோட நோக்கம், அர்த்தம்லாம் நாமளே சொல்ற கதைகள். உண்மையில இருக்கிறது நனவு மட்டும்தான். அதுவே எல்லாம். விடுதலைங்கிறது ஒரு தனிநபர் அடையற சாதனை இல்ல. இந்த உண்மைய அந்த தனிநபர் இல்லாத நிலையில நேரடியா காண்றது. சரிதானே?
ஆ ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் வந்து ஏத்துக்க கஷ்டமா இருக்கலாம், சிலருக்கு எரிச்சல கூட கொடுக்கலாம். இந்த அலசலோட நோக்கம் நீங்க எதையாவது செய்யணும், அடையணுங்கிறது இல்ல. மாறாக ரிச்சர்ட் சில்வஸ்டர் சொல்ற இந்த முற்றிலும் வேறான பார்வையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அந்த நாங்கிற கதையை தாண்டி பார்க்கும்போது வாழ்க்கை எப்படி தெரியலான்னு யோசிக்கிறதுக்கு தான்.
ஆமா, இது நிச்சயமா சிந்திக்க வைக்குது. சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி, கேட்பவர்களுக்கும் கூட. சில்வெஸ்டர் சொல்ற மாதிரி தனிப்பட்ட தேர்வுன்னு ஒண்ணு இல்ல, எல்லாம் சும்மா நடக்குதுன்னு வச்சுப்போம். இந்த கருத்தை ஒரு சிந்தனை பரிசோதனையா மட்டுமாவது எடுத்துக்கிட்டா, அதுவும் இங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உணர்ற பொறுப்பு, கடந்த கால வருத்தம், இல்ல எதிர்கால திட்டமிடல், இதையெல்லாம் எப்படி பார்க்க வைக்கும்? இது உங்க சிந்தனைக்கு.
ஆமா, இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் இயல்புக்கு மாறானவை, புரிஞ்சுக்க சவாலானவை தான். இது ஒரு பார்வை, ஒரு விளக்கம், அவ்வளவுதான். எங்களோட இந்த பயணத்துல இணைஞ்சதுக்கு நன்றி.